வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். பதிலடிக்கு தயாராகி வருவதாக இஸ்ரேலுக்கு ஈரான் விடுத்த எச்சரிக்கை. இஸ்ரேல் மீது ஒரே நாளில் பாய்ந்த 250 ராக்கெட்டுகள் அதிரடி தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா. அமெரிக்காவின் அறிவிப்பு திணறப்போகும் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜேர்மனி, கனடாவிற்கு அமெரிக்கா. ரஷ்ய பகுதியில் கைப்பற்றிய 40% நிலப்பரப்பை இழந்த Ukraine. Elon Musk, Vivek Ramaswamy விடுத்த சவால், சீனா அச்சம். $300 பில்லியன் என்பது குறைவு, காலநிலை நிதி ஒப்பந்தத்தை நிராகரித்தது இந்தியா. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு எதிராக சரியான பதிலடியை கொடுக்க ஈரான் தயாராகி வருவதாக உச்ச தலைவர் அலி காமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹெனியே ஆகியோரின் கொலைகளுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதற்கு பதிலாக அக்டோபர் 26ஆம் தேதியன்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தின. குறித்த தாக்குதலில் ஈரானின் 4 படை வீரர்கள் மற்றும் ஒரு குடிமகன் உயிரிழந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் எச்சரிக்கை அளவை உயர்த்தியுள்ள இஸ்ரேல் ஈரானிய பதிலை எதிர்பார்த்து அமெரிக்கா தயாரித்த terminal high altitude area defence வான் பாதுகாப்பு அமைப்பையும் நிலைநிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் சமீபத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சரியான பதிலை கொடுக்க ஈரானிய ராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அலி ஹமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானியின் எச்சரிக்கை வெளியாகியிருக்கிறது. காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 44,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டை கடந்து நீடித்து வருகிறது. அதேபோல லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேல் மீது ஓராண்டுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. நேற்று ஒரே நாளில் இஸ்ரேல் மீது 250 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. இந்த தாக்குதலில் 7 பேர் காயமடைந்தனர். நெதன்யாகு கைது தொடர்பில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜேர்மனி, கனடா ஆகிய நாடுகளுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு டிரம்பின் ஆதரவாளர் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி லின்சி கிரஹாம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜோவ் கேலண்ட் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்டை செயற்படுத்தும் நாடுகள் பொருளாதார தடையை சந்திக்க நேரிடும் என அவர் எச்சரித்துள்ளார். காசாவில் நடைபெற்ற யுத்த குற்றச்சாட்டுகளுக்காக நெதன்யாகு மற்றும் கேலண்ட் மீது ICC பிடிவாரண்டு பிறப்பித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க குடியரசுக் கட்சி தலைவர்கள், குறிப்பாக கிரஹாம் கடுமையாக பேசினர். கிரஹாம் நெதன்யாகுவை கைது செய்வதற்கு உதவுகிற நாடுகளை பொருளாதார தடை சட்டத்தின் கீழ் உடனடியாக தண்டிக்க வேண்டும் என கூறினார்.
குறிப்பாக பிரித்தானியா, கனடா, ஜேர்மனி மற்றும் பிரான்சை முன்னிலைப்படுத்தி எச்சரித்தார். மேலும் இஸ்ரேலின் தலைவர்களை கைது செய்ய உதவினால் இந்த 4 நாடுகளின் பொருளாதாரத்தை நசுக்குவோம் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய கிரஹாம், அடுத்த கட்ட நடவடிக்கையாக அமெரிக்க தலைவர்களை குறிவைக்க வாய்ப்பிருக்கிறது. இதற்கு எதிராக நாம் நெருக்கமான சட்டத்தை உருவாக்கி ட்ரம்ப் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என உறுதி எடுத்துக்கொண்டார். குர்ஸ்க் பகுதியில் கைப்பற்றிய 40% நிலப்பரப்பை ukraine இழந்துள்ளதாக கீவ் ராணுவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ukraine கைப்பற்றிய ரஷ்ய பகுதியை இழந்ததாக தெரிய வந்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ukraine அதிக நிலப்பரப்பை கைப்பற்றியது. ஆனால் ஒரு திடீர் ஊடுருவலில் ரஷ்ய படைகள் எதிர் தாக்குதல் அலைகளை ஏற்றியது. இதனால் ukraine 40% அதிகமான நிலப்பரப்பை இழந்ததாக உக்ரைனிய ராணுவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் ஜெனரல் அதிகாரி கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ள தகவலின்படி, ukraine தனது படைகளை வேகமாக முன்னேற்றியதிலிருந்து russia 59,000 வீரர்களை குர்ஸ்க் பகுதிக்கு அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக ஆதாரம் ஒன்று கூறுகையில், அதிகபட்சம் நாங்கள் சுமார் 1376 சதுர கிலோமீட்டரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். இப்போது நிச்சயமாக இந்த பிரதேசம் சிறியதாக உள்ளது. எதிரி அதன் எதிர் தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றனர். ராணுவ ரீதியாக பொருத்தமானதாக இருக்கும் வரை இந்த பிரதேசத்தை நாங்கள் வைத்திருப்போம் என தெரிவித்துள்ளது. அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி தலைமையில் புதிய துறையை உருவாக்கும் டொனால்டு ட்ரம்பின் திட்டம் சீனாவுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என சீன அரசின் கொள்கை ஆலோசகர் தெரிவித்தார். ஹாங்காங்கின் ஷென்சென் பகுதியில் உள்ள சீன பல்கலைக்கழகத்தின் முதல்வரும் சீன அரசின் கொள்கை ஆலோசகருமான ஜெங் ஜோங்னியன் சர்வதேச விவகாரங்களுக்கான நிறுவனம் நடத்திய கூட்டத்தில் சனிக்கிழமை கலந்து கொண்டு பேசியதாவது, அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சிக் காலத்தில் சீனாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக சவால்களாக இருப்பது தொழிலதிபர்களான எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமியால் செயற்படுத்தப்பட உள்ள அமெரிக்க அரசின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளாகும். அவர்கள் புதிய அரசின் செயற்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் ஆயிரக்கணக்கான விதிமுறைகளை அகற்றவும் அரசு பணியாளர்களை குறைக்கவும் அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். அரசாங்கத்தை மாற்றியமைக்கும் தனது முயற்சிகளில் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அமெரிக்கா ஒரு புதிய மற்றும் அதிக போட்டித்தன்மை கொண்ட முதலாளித்துவ அரசை உருவாக்கும். இது சீனாவை மட்டுமல்லாமல் ஐரோப்பாவில் உள்ள பிற நாடுகளையும் பாதிக்கும். அமெரிக்காவுக்கான சீனாவின் ஏற்றுமதிகள் மீது விதிக்கப்படும் வரிகளை 60% அதிகரிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். சீனா தனது பொருளாதாரத்தை மேலும் விரிவுபடுத்தி அதன் ஏற்றுமதி துறையை மேம்படுத்துவதன் மூலம் இந்த சவால்களுக்கு தயாராகி வருகிறது. சீனாவுடன் நேரடி போரில் ஈடுபட விரும்பாத ட்ரம்புக்கு புவிசார் அரசியல் என்பது ஒரு கருவியாகும். எனவே தைவான் மற்றும் தென் சீன கடல் உள்ளிட்ட உலகளாவிய பிரச்சினைகளில் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ட்ரம்ப் அரசு திட்டமிட்டுள்ளது. இவற்றை எதிர்கொள்ள உள்நாட்டு சந்தைகளின் வளர்ச்சி மற்றும் சீர்திருத்தங்களில் சீனா கவனம் செலுத்த வேண்டும். மேற்கத்திய நாடுகளை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும். இரு நாடுகள் இடையிலான போட்டி தவிர்க்க முடியாதது. இதில் தாராளமயத்துடன் இருக்கும் நாடு எதுவோ அதுவே இறுதியில் வெற்றி பெறும். எனவே அதிக அமெரிக்க முதலீடுகள் மற்றும் மக்களை சீனா அனுமதிக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள தீவிர சீன எதிர்ப்பு குழுக்களை தனிமைப்படுத்த இது உதவும். இதன் மூலம் சீனா நிச்சயமாக அமெரிக்காவை மிஞ்சிவிடும் என நம்புகிறேன் என்றார். காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை நிர்வகிக்கவும் காலநிலை சார்ந்த பிரச்சினைகளை சமாளிக்கவும் வளர்ந்து வரும் நாடுகளுக்கு வளர்ந்த நாடுகள் நிதி உதவி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்கி வருகின்றன. இதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் காலநிலை நிதி தொகுப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதி தொகுப்பு தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் காலநிலை மாநாட்டில் ஒப்பந்தம் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் $100 பில்லியன் வழங்க இலக்கு நிர்ணயிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இது தொடர்பாக அஜர்பைஜானில் நடைபெற்ற காலநிலை மாநாட்டின் நிறைவு நாளில் நிதி தொகுப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் காலநிலை நிதி தொகுப்பை 3 மடங்கு உயர்த்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனால் 2035ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் $300 பில்லியன் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை இந்தியா நிராகரித்துள்ளது. மாநாட்டின் நிறைவில் இந்தியா சார்பில் பங்கேற்ற பொருளாதார விவகாரத்துறை ஆலோசகர் காந்தினி ரெய்னா, இந்த நிதி மிகவும் குறைவான ஒன்று மற்றும் மிகவும் தாமதமானது. வளர்ந்த நாடுகள் தங்களின் பங்களிப்பை வழங்க விரும்பவில்லை என்பதை இந்த முடிவு தெளிவாக எடுத்துரைக்கிறது. நாங்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.